உங்க காலகட்டத்தில் எப்போ வந்துச்சு இந்த படம்?
91 தான்.
ஸோ ஆனால் என்ன
நாங்களும் ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச டைம் தான்.
பாட்டை கட் பண்ணிடுங்க.
கட் பண்ணியாச்சு.
சொல்லுங்க. அப்போ இவ்வளோ நாளைக்கு அப்புறம் மறுபடியும் படத்தை பார்க்குறீங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும்?
எங்களுடைய இதய தெய்வம் கேப்டன் அவர்களை
பழைய கேப்டனை பார்க்கறதுக்கு ஆசையோட இருக்கும்.
திரையில மறுபடி பார்ப்பது வந்து நாங்கள் தெய்வத்தை நேரில் தரிசனம் பண்ணுவதற்கு சமம். கேப்டன் பிரபாகரனுடைய திரைப்படம் மறு ரிலீஸை நாங்கள் வரவேற்கிறோம். கேப்டன் ஐயா அவர்கள் இந்த மண்ணை விட்டு பிரிந்தாலும் மக்கள் மனதில் வாழும் மனித கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் நினைவுடன் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை மீண்டும் திரையில் காண கட்சி தொண்டர்கள் மட்டுமில்லாமல் உலக வாழும் தமிழ் மக்களும் இதை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம்.
ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா அந்த சார் வந்து ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணியிருப்பார். அது என்ன, அந்த என்ன சீன் உங்களுக்கு ரொம்ப இன்னும் ஞாபகத்திலே கண்ணிலே நிற்குது அப்படின்னு சொல்லுவீங்க?
அவர் எங்களுக்கு வந்துட்டு அந்த அவங்களோட ஒய்ஃபையும் பிள்ளைங்களையும் கொண்டு போய் வச்சு கட்டி வச்சு, பிரபாகரா உன் புள்ள பொண்டாட்டி உயிரோட வேணுனாக்கா வெளியே விடானும் போது அவர் ஷூட் பண்ணுறாரு பாருங்க ஷூட்டிங்கை. அந்த தான் உங்களுக்கு ஃபைனல் வச்சு நல்ல ஒரு இது வரையில மறக்க முடியாது. எல்லா போஸ்ட்லையுமே அந்த ஸ்டில்லு தான் இது வரையில இருக்குது. ஆமாங்க, எதிர்பார்க்கிறோம்.
எதிர்பார்க்குறீங்க?
ஓகே.
கேப்டன் பிரபாகரன் படத்தை பொறுத்தளவுக்கு எல்லா சீனுமே வந்து எதையுமே குறை சொல்ல முடியாது. ஆனால் ஒவ்வொரு சீன்லையும் ஒவ்வொரு பேச்சும் ஒரு செயல்பாடும் கரெக்டாக நல்லா இது இருக்கும். அதில் வந்து கடைசியில் அந்த மலை உச்சியில் ஏறி ரியலாக உண்மையிலே என்ன நடந்த சம்பவமோ அந்த படத்தை பார்த்தோன்னே அந்த மலையில் ஏறி பார்க்கும்போது ஆர்மியில் என்ன உண்மை நடக்குமோ அந்த சம்பவம் மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு படங்களும் ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு பொறுத்த வரையும் எல்லாமே சிறப்பான சீனாக இருக்கும்.
இல்லை, அந்த படத்துலலாம் தலைவர் கேப்டன் அப்படின்ற ஒரு பேர்,
அதனால தான் வந்து கேப்டன் பிரபாகரனே பேர் அவருக்கு வந்தது.
கேப்டன் அப்படின்னு
கேப்டன் சொல்லி நாங்கள் கூப்பிட்றதே கேப்டன் பிரபாகரன், கேப்டனே நாங்கள் சொல்லி கூப்பிட்டு கேப்டன் கேப்டன் நாங்கள் சொல்லி எங்கள் கட்சியில் நாங்கள் சொல்லி நாங்கள் பெருமை அடைஞ்சுக்கிறோம்.
அன்னைக்கு அது 100வது படம்.
அது 100வது படம். அது
இப்போ நீங்கள் பார்க்க போகும்போது எவ்வளோ எதிர்பார்ப்பு
அதை காட்டிலும் ரொம்ப சிறப்பாக வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இல்லை, அன்னைக்கு வந்து டிஜிட்டல் அதெல்லாம் இல்லை, கிளாரிட்டி இல்லாத இப்போ வந்து எல்லாமே இருக்கு.
அப்போ அந்த காலத்துலேயே அந்த படம் அப்படி இருந்துச்சுன்னா இன்னும் இந்த வருங்காலத்தில் வந்து எவ்வளவோ செயல்பாடுகள்லாம் நிறைய அதிகமாக இருக்குது. அதனால் இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு எனக்கு.
உங்களுடைய காலகட்டம் அன்னைக்கு என்ன ஒரு இருந்துச்சு படம் பார்க்கும்போது? என்ன பள்ளியில என்ன ஒரு இதுல இருந்தீங்க அன்னைக்கு?
நாங்கள் பொறுத்தளவுக்கு கேப்டன் படம் பார்த்து எல்லாமே வந்து கேப்டன் ரசி எல்லாமே இருக்கும்.
இளைஞர்களா அன்னைக்கு
இருந்தாலும் கேப்டன் படம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
வேற யாரும் சொல்லுங்க.
எனது மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகா. அந்த கிராமத்தில் அந்த படம் 60 பைசா கொடுத்து இந்த திரைப்படத்தை பார்த்தோம். அப்போ நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் இளைஞனா. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் கோயில் திருவிழாவில் திரைப்படத்தை மீண்டும் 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 போடுவாங்க.
திரை கட்டி காமிச்சாங்க.
நம்ம திரை கட்டி காட்டுவாங்க. நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது.
அது 17 மூமெண்ட்ஸ் எப்படி அவ்வளோ பெரிய திரை கட்டினாங்க?
இல்லை, அது சோறில் போடுறது, சோத்துல அந்த படத்தை போடுவாங்க. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ரோஷம், ஒரு எழுச்சி, ஒரு அப்படி ஒரு இது இருக்கும். அந்த எங்களுக்கு இளவட்ட வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மாதிரியே இருக்கணும், அப்படி மாதிரியே ஆர்மிக்கு போகணும், நாட்டை திருத்தணும், நல்லா வரணும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கெல்லாம் விதையை விதைச்சிட்டு போயிட்டார். அதனால் அந்த படம் வந்துச்சுன்னா மீண்டும் மீண்டும் இந்த டிஜிட்டல் முறையில் வந்துச்சுன்னா அருமையாக ஓடும். நல்ல மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு கருத்து, எந்த ஆபாசமும் இருக்காது, சரியான ஒரு சென்டிமெண்டான படம், பாடல் இருக்காது. தலைவருக்கு அரை மணி நேரம் கழிச்சு தான் அந்த சீனில் வருவார். அதை எப்போ வருவார் எப்போ வருவார் நான் சின்ன பிள்ளையில எதிர்பார்ப்போம். நான் அப்போ 6ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இது தலைவர் இப்போ வருவாரா அப்போ வருவாரான்னு சொல்லி அந்த மொதல் போயிட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். அந்த ஸ்டேஷனில் அந்த போயிட்டு யாராலையும் அடிக்க முடியாது. பேக் ஷாட் 3 சோறு சுற்றி அடிப்பார். அதை மீண்டும் பார்க்கறதுக்கு நம்ம மிக மிக ஆவலோடு இருக்கிறோம். என் குழந்தை முதல் கூட ஆவலோடு இருக்குது.
அப்படியே
பாசமிகு எங்களது தலைவர் புரட்சி கலைஞர் இதய தெய்வம் கேப்டன் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் 1990ல் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது. அதற்கு முதற்கண் எங்கள் கழகத்தின் காவல் தெய்வம் எங்கள் அந்நியார் பாசமிகு அந்நியார் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி அந்நியார் அவர்களுக்கு இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்காண்டி முதல் அவங்க அந்நியாருக்கு நன்றியை சொல்லிக்கிறோம். கண்டிப்பாக எங்கள் கோடான கோடி தொண்டர்களில் இதயத்தில் குடியிருக்கும் எங்கள் கேப்டன் நடித்த படம் திரும்ப ரிலீஸ் ஆகுது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் விருதுநகர் மேற்கு மாவட்டம் சார்பாக தலைவருக்கு பூஜை பண்ணுறக்காண்டி வந்திருக்கோம். அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு பூஜை பண்ணுறக்காண்டி வந்திருக்கோம். மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் நிர்வாகிகள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். திரும்ப திரையில் எங்கள் கேப்டனை, எங்கள் தலைவரை காண ஆர்வத்துடன் இருக்கிறோம்.
ஆனா கேப்டன் அப்படின்ற ஒரு பேர் பொறிக்கப்பட்டது இந்த படத்துல தான். அதுவும் 100வது படம்.
ஆமாம்,
அது நீங்க பார்த்த காலகட்டத்தில் எப்படி?
அதாவது இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அப்போ 19 வயசு. நானா ஒரு 24 தடவை அந்த படத்தை பார்த்து, அதாவது தேட்டரில் போய் பார்த்தது. எங்களுக்கு போர் அடிக்குது படம் பார்க்கணும், கேப்டன் படம் பார்க்க நினைச்சாலே கேப்டன் படம் இன்னைக்கு தான் நமக்கு ஃபோன்லேயே பார்க்குற அளவுக்கு வந்துருச்சுல. ஒரு மிரட்டலாக இருக்கும். அதாவது தயாரிப்பும் அதே மாதிரி டைரக்டரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து வந்து ஒரு தமிழகத்தில், இந்தியாவில், உலகத்தில் உலகம் தரம் வாய்ந்த ஒரு படத்தை அண்ணன் ஆர்கே செல்வமணி அவர்கள் அந்த படத்தை கொடுத்துருப்பாங்க, மிரட்டியிருப்பாங்க. அதாவது தேட்டரில் வந்து அன்னைக்கு இந்த டிடிஎஸ் சவுண்டு எல்லாம் கிடையாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த கேப்டன் பிரபாகரன் அப்படின்னா நாங்கள் ஊட்டிக்கு டூர் போகிறோம், குற்றம் அந்த படம் அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா இளைஞர்லாம் கிடையாது, 60 வயசு கிழவர் கூட டான்ஸ் ஆடிக்கிட்டு நிற்பாங்க. அந்த பாட்டு, அந்த கேப்டன் அந்த பிரபாகரன் பாட்டை பார்த்தீங்கன்னா ரோடு எங்கே பார்த்தாலும் சரி. ஏன்னா அன்னைக்கு வந்து இந்த டிவி இதெல்லாம் கிடையாது. அந்த சாங்கையே வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக காரில் பார்த்தீங்கன்னா குற்றாலம்லாம் போனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் எங்கே பார்த்தாலும் அந்த பாட்டு தான், தலைவர் பாட்டு தான். ஏன்னா அதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சது. அதே மாதிரி அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டலாக இருக்கும். படமே வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து முடியற திட்டு எப்போ என்ன நடக்குன்னே தெரியாது. அப்படி ஒரு படம், ஒரு வீரப்பன் சம்பந்தப்பட்ட கதையை வச்சு தலைவர் எடுத்திருந்தாங்க. 100வது படம் இந்தியா தமிழகத்திலே இந்தியாவிலே வெற்றி பெற்ற, அதாவது 100வது படம் எல்லாருக்கும் சக்சஸ் இருக்காது. ஆனால் எங்கள் கேப்டன் சக்சஸோடு அந்த படத்தை கொடுத்தாரு. இன்னைக்கும் நாங்கள் வந்து தலைவருக்கு தலை வணங்குகிறோம். இப்படி ஒரு தலைவரை நாங்கள் பெற்றதுக்கு, நாங்கள் தொண்டரா கேப்டன் அவர்களுக்கு வந்ததுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.